இங்கே வந்திருக்கும் அரியவருக்கும் மேல உயிரிட்டிருக்கும் எல்லாருக்கும் உங்க தேவியானி ராஜ்குமார்னு அன்பான வணக்கம் மீடியா பிரஸ் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த ஃபங்க்ஷன் நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க ஹம் என்ன சொல்றது ஐ அம் அவுட் ஆஃப் வேர்ட்ஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரொடியூஸர் இருக்கு வாழ்த்துக்கள் மேலும் நீங்க வந்து நிறைய படங்கள் உங்களுக்கு நிறைய வெற்றியா வரட்டும் நல்லா இருந்தது பாடு ஒரு வித்தியாசமான ஒரு டிஃபரெண்டான ஒரு பாணியில அவங்க வந்து அந்த சாங்ஸ் எல்லாம் நமக்கு காமிச்சாங்க எல்லா சாங்ஸும் ரொம்ப பெப்பியா ரொம்ப மியூசிக்கல்லா ஃபாஸ்டா பியூட்டிஃபுல்லா இருந்தது ஒரு டைப்பா நல்லா இருந்தது எனக்கு அந்த ஜிவி சார் பாடின பாடல் அந்த மெலடி ரொம்ப பிடிச்சிருந்தது நகுல் பாடின பாடல் சோ டோட்டலி இட் வாஸ் வெரி என்டர்டெய்னிங் பார்த்தாலே தெரியுது நல்ல என்டர்டெய்னிங் ஒரு பிலிமா இருக்க போகுது எனக்கு நான் என்ன சொல்றது நகுல் எனக்கு ரொம்ப பெருமை நகுல் பத்தி ஹீஸ் மை பிரதர்

அவன் அந்த நேரத்துக்காக காத்துட்டு இருக்கிறான்னு நான் நினைக்கிறேன் அந்த நேரம் அவனுக்கு கண்டிப்பா வரணும் அவர் ரொம்ப அமேசிங்கான ஒரு ஆக்டர் புல் ஆஃப் எனர்ஜி என்னோட தம்பியா இருக்கிறதுனால சொல்லல பட் ஹீஸ் அமேசிங் இன் ஆல் ஆஸ்பெக்ட் he can sing he can dance he can play music he can make music and he can keep the whole set vibrant <laughs> and the madri or இருக்கும் பாருங்க ரொம்ப அபூர்வமான ஒரு காம்பினேஷன் இது எங்க இந்த அக்காவோ ஒரு தம்பியோட பெருமையான ஒரு விஷயம் எனக்கு இந்த நேரத்துல என்னோட அம்மா அப்பாதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அவன் இல்ல ஆனாலும் அவரோட ஆத்மா வந்து இன்னைக்கு அவ்வளவு ஹாப்பியா இருப்பாங்க அவ்வளவு வாழ்த்துவாங்க ஏன்னா நான் இங்க இருக்கிற அவன் கூட இருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கும் போது அம்மாவுக்கு அவ்வளவு ஹாப்பியா இருக்கும் அதே மாதிரி என்னோட அப்பாக்கு சோ நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயம் அவங்களுக்கு போய் சேரணும் ஏன்னா அவங்க அவ்வளவு நம்ம பின்னாடி இருந்து நமக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க என்னோட பேரண்ட்ஸ் எல்லாம் சோ அவங்க இல்லைன்னா முடியாது சோ இந்த நேரத்துல நக்குல் ஐ விஷம் ஆல் த பெஸ்ட் நக்குல் யூ ஹாவ் டு டூ மோர் அண்ட் மோர் குட் ஃபிலிம்ஸ் ஐ ஹோப் திஸ் இஸ் ஜஸ்ட் பாசிங் ஃபேஸ் நம்ம எல்லாரோட லைஃப்ல வரும் இது ஒரு பிளாக் க்ளவுட்ஸ் மாதிரிதான் பட் ஐ யூ ஹேட் கான்ஃபிடென்ஸ் இன் யூ யூ ஹேர் கான்ஃபிடென்ஸ் இன்லாம் செல்ஃப் ஆல்வேஸ் தி பாசிட்டிவ் தி ஆல்வேஸ் நமக்கு வரும் நான் செய்வோம் நான் கண்டிப்பா பண்ணுவோம் நான் நல்லது செய்வோம்னு நம்பிக்கை மட்டும் விட்டுடாது உனக்கு ஆஹ் நல்ல வரும் இன்னும் நிறைய நல்ல படங்கள் நீ பண்ணுவ நீ வந்து நல்ல புள்ளும் பண்ணுவ அவனை சப்போர்ட் பண்ணல அவனுக்கு ஒரு நல்ல முடிஞ்சிடணும் பெரிய ஹிட் ஆகி அதுக்கப்புறமா அவன் நிறைய படங்கள் பண்ணி அண்ட்

சின்ன தம்பி என்னோட ஆஹ் நான் ஒரு அக்காவே இல்ல ஆன பேர் நெட்லியும் ஒரு அம்மாதான் நான் அவன கூட விளையாடுனது இல்ல அவன் கூட அந்த பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப் ஷேர் பண்ணது இல்ல ஏன்னா அவன் வளரும்போது நான் சினிமாக்குள்ள வந்துட்டேன் சோ ஹம் மிஸ்ட் லாட் ஆஃப் பியூட்டிஃபுல் மொமெண்ட்ஸ் வித்ரும் ரியாலி மிஸ்ட் தை ரிலேஷன்ஷிப் லாட் சோ ஐ ஹோப் I hope he does wonders and நீங்க எல்லாரும் அவள பிளஸ் பண்ணுங்க இந்த டீமுக்கு பிளஸ் பண்ணுங்க இந்த படத்தை வந்து பெரிய வெற்றி ஆக்கணும் அண்ட் எல்லாரும் தியேட்டர்ல போய் பாருங்க தேங்க்யூ சோ மச்